வணக்கம் உறவுகளே. இன்று சுதந்திர தினம். நாம் இரவிலே தான் சுதந்திரம் பெற்றோம். ஆனால் நேற்று இரவு நமது இல்லங்களுக்கு நேரடியாக வந்து குப்பைகளை எல்லாம் அள்ளிச் செல்லும் அந்த துப்புரவு பணியாளர்கள் இரவோடு இரவாக பதிமூன்று நாட்கள் அவங்க வந்து போராடினாங்க. தனியார் நிறுவனம் வந்து எங்களுக்கு இருபத்தேழாயிரம் சம்பளத்துலேருந்து பதினாறாயிரமாக மாற்றி மாற்றிருக்காங்க. தனியார் நிறுவனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே சம்பளம் கொடுங்க, இல்லைன்னா மாநகராட்சி பணியாளரை மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. பட் இந்த அரசாங்கம் வந்து அதை பற்றி ஏதும் ஏற்றுக்கல. ஆனால் இன்றைக்கி ஆறு பயன்களை வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கு அவர்களுக்கு. பட் இருந்தாலும் இவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள், புதிதாக துவங்கப்பட்ட கட்சிகள், நாம் தமிழர் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், இது போன்று நிறைய பேர் வந்து நேர்லேயே ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ இவங்க ஒருத்தர் கூட நேற்றைக்கு அவங்கள அகற்றப்பட்டாங்க, அதை பற்றின எந்த கருத்தும் சொல்லலை. ஸோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவங்கள கார்ப்பரேஷன் கார்ப்பரேஷன் பணியாளர்களாக நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆட்சிக்கு வராங்களோ இல்லையோ, ஒரு அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் துப்புரவு பணியாளர்களை சென்னை மாநகராட்சி பணியாளராக அறிவிப்போம் என்று எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்ல வந்தாங்க, உட்காந்து பேசினாங்க, மக்களோட மக்கள் இணைஞ்ச மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இப்போது இப்பொழுது மாநாடு அறிவித்திருக்கிற திரு விஜய் அவர்கள் கூட இது பற்றின எந்த செய்தியும் அறிவிக்கலை. ஒரு சமயம் மாநாட்டில் செய்தியாக அறிவிக்கிறாருன்னு அறிவிக்கிறாரான்னு நம்ம பார்ப்போம். அவர் நடத்துகின்ற மாநாட்டில் இந்த செய்தி அறிவித்தா நல்லாயிருக்கும், அறிவிக்கிறாரான்னு பார்ப்போம். பட்டு யாருமே அறிவிக்கலை அப்படின்னு சொன்னால், திரு காமராஜர் அவர்கள் சொன்னது போல் அரசியல் கட்சிகள், அதாவது ஒரு குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு தெளிவாக சொன்னார்.
அப்படி தான் நம்ம நினச்சி பார்க்க வேண்டியிருக்கு. கட்சி என்பது அவர்கள் ஒரு பந்தாவாக, ஒரு தனி மெஜ, அதாவது மக்களிடையே ஒரு கதாநாய கதாநாயகனாக காண்பிக்கப்படுவதற்காக கட்சி தலைமையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிகழ்வை ஏன் நான் இரவு நேரத்திலே த உங்களுக்கு வெளியிடுகிறேன் என்றால், அவர்கள் இரவிலே அகற்றப்பட்டார்கள், நாம் இரவிலே தான் சுதந்திரம் வாங்கினோம். ஆக மக்களே விழித்து கொள்ளுங்கள், இனி ஒரு சுதந்திரம் காண்போம் என்று விழித்து கொள்ளுங்கள். ஆக எந்த கட்சி உங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு பணியாளர் கூட கிடையாது, சென்னை மாநகராட்சி பணியாளர்களை நாங்கள் மாற்றுவோம். ஏன்னா நிறைய வரி, ஏகப்பட்ட வரி வாங்குறாங்க, நிறைய பணம் கஜானாவில் போய் சேருது. அது எப்படி என்ன எப்படி செலவு பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. அதனால் எல்லா பிரிவிலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும்போதும் சரி, இப்போ இருக்கிற ஆட்சியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே வந்து நிறைய தொகையை தான் கார்ப்பரேஷன் மூலயமா கலெக்ஷன் பண்ணுறாங்க. பட் அந்த துப்புரவு பணியாளர், ஏன்னா அவங்க கொரோனா காலத்தில் வீடு வீடாக போயிட்டு அந்த குப்பையில் வாங்கினாங்க, எல்லாம் பயந்துட்டாங்க. அரசு பணியாளர்கள்லாம் வேலைக்கே போகல பயந்துக்கிட்டு. இந்த ரேஷன் கடை பணியாளர்களும் இந்த துப்புரவு பணியாளர்களும் தான் தைரியமாக, கொரோனாவாக இருந்தால் எதுவாக இருந்தால் என்ன, எங்கள் உயிர் போனால் பரவாயில்ல சொல்லிட்டு தைரியமாக பணியாற்றினாங்க. ஸோ அவர்களுக்கு எந்த ஒரு நலன்களும் அந்த அப்பொழுது ஆட்சியாளராக இருந்த எடப்பாடி அரசாங்கம் அறிவிக்கப்படவில்லை. இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கமும் எலெக்ஷன் வரப்போகுது, இது வரைக்கும் அறிவிக்கப்படலை. இனி அறிவிக்கப்படலாமான்னு தெரியல. தேர்தல் அறிக்கையில் வருமானு எதிர்பார்ப்போம். தேர்தல் அறிக்கையில் துப்புரவு பணியாளர்களுக்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி யார் அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்போம். ஏன்னா மக்களிடம் நேரடியாக உள்ளவர்கள் அவர்கள்தான். ரேஷன் கடை பணியாளர்களும் துப்புரவு பணியாளர்களும் தான். டெய்லி பார்த்து பேசுவாங்க, அக்கா எப்படி இருக்கீங்க, குப்பை போட்டிங்களாக்கா அப்படின்னு ஒரு மரியாதையாக கேட்பாங்க. அவங்க வறுமையில் இருந்தால் கூட அந்த அவங்க பேசுகிற தமிழுக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது, இந்த துப்புரவு பணியாளர்களை வந்து வடநாட்டுக்காரங்களாம் போட்டுற போகிறாங்கன்னு பயமாக இருக்குது. அவன் வந்து மரியாதையில் கே பே அப்படிம்பா, ஒன்றும் புரியாது. அது மாதிரி போட்டுருவாங்களான்னு வேறு பயமாக இருக்குது. இந்த கான்ட்ராக்ட்காரங்க இந்த கான்ட்ராக்ட்காரங்க தானே இவங்களுக்கு சம்பளம் தராங்க. கான்ட்ராக்ட்காரங்க யாரை வேணால் பணிக்கு வச்சுக்கலாம். அதனால் விழித்து கொள்வோம். யார் தேர்தல் அறிக்கையில் நன்மைகள் துப்பு துப்புரவு து துப்புரவு பணியாளர்களுக்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் இது போன்று பொது துறைகளை பணியாற்ற பணியாளர்களுக்கும் நல்ல நலன் நலன்கள் சொல்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி. வாழ்க வளமுடன்.